நம்ம Ajith சாருடைய Good Bad Ugly திரைப்படம் இருநூத்தி ஐம்பது கோடி பட்ஜெட்ல மிக பிரம்மாண்டமாக உருவாகியிருக்கு. Ajith சார் நடிப்புல கடைசியாக வெளிவந்த விடாமுயற்சி படம் ஒரு சில இடங்கள்ல சொதப்பியதால Good Bad Ugly படத்திற்கு ரசிகர்கள் மலை போல நம்பியிருந்தாங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பை எகிர வைக்கும் வகையில ட்ரெய்லர் இருந்ததால படம் கன்ஃபார்மாக ஹிட் அடிக்கும் அப்படின்ற நம்பிக்கையில AK ரசிகர்களுமே இருந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இன்று உலகமெங்குமே Good Bad Ugly திரைப்படம் ரிலீஸ் ஆகி உள்ள நிலையில படத்துடைய முதல் ஷோ பார்த்த ரசிகர்கள், படத்துடைய பிரபலங்கள் அப்படின்னு பலருமே அவங்களுடைய விமர்சனங்களை தொடர்ந்து தெரிவிச்சிட்டும் இருக்காங்க. அதாவது Good Bad Ugly முழுக்க முழுக்க ஒரு மாஸ் entertainment படமாக வந்திருக்காம். இது ஒரு சில இடங்கள்ல செம்மையாக ஒர்க் அவுட் ஆகியிருக்கா. இது ரசிகர்களுக்காக Ajith சார் நடித்துள்ள படம் முதல் பாதி செம்மையாக இருக்கு, இரண்டாம் பாதி ஒரு பிளாஷ்பேக் உடன் ஸ்டார்ட் ஆகுதா, அதுவுமே வேற லெவல்ல இருக்கு அப்படின்ற விமர்சனமுமே வந்திருக்கு. படத்துல இசை கூடுதல் பலமாக அமைஞ்சிருக்காம். மேலும் பாத்தீங்கன்னா படத்துல ஒரு சில இடங்கள்ல ட்விஸ்ட் பலரையுமே வியக்க வச்சிருக்கா. ஒட்டுமொத்தமாக Ajith சாருடைய கெட்டப் வேற லெவல்ல இருக்கு அப்படின்னும் ஆக்ஷன் காட்சிகளை தரமாக கையாண்டிருக்காராம் நம்ம ஆதிக் அவர்கள். சோ படம் பாத்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுக்கும் படம், கண்டிப்பாக ஆயிரம் கோடி வரை வசூல் செய்யும் அப்படி இப்படின்னு பல ரசிகர்கள் சோசியல் மீடியாக்களை புகழ்ந்து தள்ளிட்டும் இருக்காங்க. சோ தற்போது பாத்தீங்கன்னா ரசிகர்களை தாண்டி பல டாப் இயக்குநர்களுமே இந்த படத்தை பார்த்துவிட்டு படக்குழுவை தாண்டி Ajith சார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சார் ஓகே, உங்களை யாரெல்லாம் படம் பார்த்தீங்க, யாரெல்லாம் படம் பார்க்க போறீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.